நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 10ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 17, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். 17.5 அயல் மகரந்த சேர்க்கைக்கான காரணிகள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 17.5 அயல் மகரந்த சேர்க்கைக்கான காரணிகள், அதாவது அயல் மகரந்த சேர்க்கைக்கான முகவர்கள். ஏன்னா நீங்கள் இதுக்கு பின்னாடி வரக்கூடிய வகுப்புகளில் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க, மகரந்த சேர்க்கைக்கான முகவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை. அதனால தான் முன்னாடியே நீங்கள் அதிகம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா காரணிகள்னு சொன்னாலும் முகவர்கள் சொன்னாலும் ஒன்று தான். மலரில் அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற வேண்டுமெனில் மகரந்த தூளானது ஒரு மலரிலிருந்து மற்றொரு தாவரத்தில் உள்ள மலருக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும். இது வந்து புரிஞ்சுக்கணும் நீங்க. ஏன்னா தன்மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது இருபால் மலர்களில் நடைபெறக்கூடியது. அது வந்து ஒரே மலரிலேயே மகரந்த பையும் சூலகமும் இருக்கும். அதனால மகரந்த பை வெடித்து மகரந்த துகள் வெளியேற்றப்பட்டவுடன் நேரடியாக சூலக முடியை அடைந்துவிடும். அதனால் அதற்கு மகரந்த சேர்க்கைக்கான முகவர்கள் தேவையில்லை, இது காரணிகள் தேவையில்லை, வேற ஒரு காரணி தேவையில்லை. என்னன்னா அதுக்கு வந்து குறைந்தபட்சம் காற்று இருக்கும். ஏன்னா மலர்கள் வந்து ஆடும் பொழுது அசையும் பொழுது இந்த மகரந்த சேர்க்கை எளிமையாக நடக்கும். அதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால் அதை வந்து ஒரு முகவராக நாம் கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஆனால் அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற வேண்டுமெனில் மகரந்த துகளானது ஒரு மலரிலிருந்து இன்னொரு மலருக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும். இது புறக்காரணிகளான விலங்குகள், பூச்சிகள், காற்று, நீர் முதலானவற்றால் நடைபெறுகிறது. அதாவது விலங்குகள், பூச்சிகள், காற்று, தண்ணீர் மூலம் இந்த மகரந்த துகள்கள் ஒரு மலரிலிருந்து இன்னொரு மலருக்கு எடுத்து செல்லப்படுகிறது. இந்த காரணிகளைத்தான் மகரந்த சேர்க்கைக்கான காரணிகள் அல்லது முகவர்கள் என்று கூறப்படுகிறது. காற்று வழி மகரந்த சேர்க்கை. காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை காற்று வழி மகரந்த சேர்க்கை, ஆங்கிலத்தில் அனிமோபிலி எனப்படும். இவ்வகை மலர்கள் ஏராளமான மகரந்த தூள்களை உற்பத்தி செய்கின்றன.
மகரந்த தூள்கள் சிறியதாகவும் மென்மையானதாகவும் உலர்ந்ததாகவும் எடை குறைவானதாகவும் உள்ளன. காற்று வழி மகரந்த சேர்க்கைங்கிறது ஒரு குறிப்பிட்ட தூர இடைவெளியில அது காற்றிலேயே பயணிக்கணும். அப்படி பயணிக்கும் பொழுது மலர்களானது நிறைய மகரந்த துகள்களை அது உற்பத்தி செய்யணும். ஏன்னா காத்துல போகும்போது ஒரு தாவரத்திலிருந்து இன்னொரு தாவரத்துக்கு போகணும்னா அது போற திசையிலேயே இருக்கலாம். அந்த காத்துல போகும்போது அது நிறைய வீணடிக்கப்படலாம். அதே இனத்தை சார்ந்த வேறொரு தாவரத்தினுடைய மலருக்கு அந்த மகரந்த துகள் போய் சென்றடையணும் அப்படின்னாக்கா நிறைய மகரந்த துகள் இருந்தால்தான் அது காற்றின் மூலம் பரவும் பொழுது வீணடிக்கப்படுவது போக மீதி உள்ளது மகரந்த சேர்க்கைக்கு பயன்படும். ஒன்று. ரெண்டாவது, அது மென்மை ரொம்ப சாஃப்டா இருக்கும், உலர்ந்ததாகவும்னா ஈரப்பதம் இல்லாம இருக்கும். ரெண்டாவது எடை குறைவாகவும் இருக்கும் அப்படி சொல்றாங்க. அது வெயிட்லெஸ். அப்பதான் அது காத்துல ரொம்ப தூரம் பயணிக்க முடியும். இவ்வகை தாவரங்களின் மகரந்த துகள்கள் 1000 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல் கடக்கின்றன. இது பெரிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான மகரந்த துகள் இவ்வளவு நீண்ட தூரத்திற்கு பரவுது. அப்ப அவ்வளவு தூரம் அது பரவணும்னா அதுக்கு இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த தன்மைகள் இருக்கு பாருங்க. மகரந்த துகள் நிறைய உற்பத்தி செய்வது, மிக சிறியதாக இருப்பது, எடை குறைந்ததாக இருப்பது, உலர்ந்த தன்மையாக இருப்பது, இது போன்ற தன்மைகளை அது பெற்றிருந்தால்தான் 1000 கிலோமீட்டர் தூரத்துக்கும் மேலாக காற்றிலேயே கடந்து செல்ல முடியும். சூழ் முடியானது பெரியதாகவும் வெளியே நீட்டிக்கொண்டும் இருக்கும். சில நேரங்களில் கிளைத்து முடி போன்ற மகரந்த தூளை பிடித்து கொள்வதற்கு ஏற்றதாக இருக்கும். அதாவது இந்த காற்று வழி மகரந்த சேர்க்கை புரியக்கூடிய தாவரங்களின் பெண்மலர் இருக்கு இல்லையா, அந்த சூலகத்தினுடைய சூழ் முடியானது வெளியே நீட்டிக்கொண்டு, அந்த மலரிலிருந்து ரொம்ப வெளியே நீட்டிக்கொண்டும் பெரியதாகவும், அந்த சூலக முடி ரொம்ப பெருசா இருக்கும். அப்பதான் காத்துல வரக்கூடிய மகரந்த துகள்களை கேட்ச் பண்ண முடியும். மேலும் அந்த சூலக முடியானது முடி மாதிரி நீண்டுகிட்டு இருக்கும். நீங்க அதை பார்த்தீங்கன்னா இந்த சோளம் பார்த்துருப்பீங்க, மக்காச்சோளம், இளம் மக்காச்சோளத்தை நீங்க பார்த்தீங்கன்னா வெளியில நீண்டு நீண்ட முடி மாதிரி நிறைய நீண்டு நீண்டு இருக்கும். அதுதான் அந்த சூலக முடிங்கிறது. அப்ப மகரந்த துகளை எளிமையா கேட்ச் பண்ணக்கூடிய வடிவத்துல அது அமைஞ்சிருக்கும். எடுத்துக்காட்டு புல் மற்றும் சில கள்ளி செடிகள். புல்லுனா புற்கள் மாத்திரம் கிடையாது, புற்கள் வகையை சார்ந்த தாவரங்கள். இது பார்த்தீங்கன்னா நெல், சோளம், கரும்பு இது போன்ற எல்லா தாவரங்களும் புல் வகையை சார்ந்தது தான். இந்த தாவரங்கள் எல்லாமே இந்த மாதிரியான காற்று மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுகிறது. அடுத்தது கள்ளிச்செடிகள் அப்படிம்பாங்க. அது இந்த பாலைவனத்தில் இருக்கிற கள்ளிச்செடிகள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காற்று வழி மகரந்த சேர்க்கைக்கு உகந்தது. ஏன்னா அங்கே காற்று நிறைய காற்று தான் வீசும். ஒரு வறண்ட நிலையில் ரொம்ப காற்று வீசிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த கள்ளிச்செடி தாவரங்களில் இந்த காற்று வழி மகரந்த சேர்க்கை தான் நடைபெறுகிறது. பூச்சிகள் வழி மகரந்த சேர்க்கை, அதாவது தேனீக்கள், ஈக்கள் முதலான பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு பூச்சிகள் வழி மகரந்த சேர்க்கை, ஆங்கிலத்தில் என்டோமோபிலி என்று பெயர். இந்த வகை மகரந்த சேர்க்கையில் பூச்சிகளை கவர்வதற்கு ஏற்றாற் போல பல நிறம், மணம், தேன் சுரக்கும் தன்மை ஆகியவற்றுடன் இவ்வகை மலர்கள் காணப்படுகின்றன. என்னன்னா பல நிறங்கள் அப்படின்னாக்கா இந்த பூச்சிகள்லாம் வந்து நிறமுள்ள மலர்களை தேடி போகும், மணமுள்ள மலர்கள் தேன் குடிக்கிறதுக்காக தேனை தேடி போறது. இதெல்லாம் வந்துட்டு பூச்சிகளை கவர்வதற்காக. ஏன்னா அது தேடி அப்பதான் பூச்சிகள் போகும். உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ தேனீக்கள், பட்டாம்பூச்சி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மலரில் உட்காந்து தேன் குடிக்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த தேன் குடிக்கிறதுக்காக தான் மலரில் போகும். அப்போ போகும் பொழுது மகரந்த துகள் வந்து அதன் மீது ஒட்டி கொண்டு இன்னொரு மலருக்கு போகும் பொழுது இன்னொரு மலரினுடைய சூலக முடியில் ஒட்டி கொண்டு கருவுறுதல் நடைபெறும். இவ்வகை மலர்களில் மகரந்த துகள் பெரியதாகவும் வெளியுறையானது துளைகளுடனும் வெளிப்பக்கத்தில் முட்களுடனும் காணப்படும். இது எதுக்காக அப்படின்னாக்கா பூச்சிகள் வருது இல்லையா, அந்த பூச்சிகள் மீது இந்த மகரந்த துகள் ஒட்டி கொள்வதற்காக இது போன்ற அமைப்புகளை பெற்றுள்ளது. அதாவது பெரியதாகவும் வெளியுறையானது துளைகளுடனும் வெளிப்பக்கத்தில் முட்களுடனும். ஏன்னா அந்த முள்ளுதுன்னா அது மேலே வரக்கூடிய அந்த பூச்சிகள் மீது அது எளிமையா ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு இன்னொரு மலருக்கு போவதற்கு அது எளிமையான ஒரு வழியாக இருக்கும். அதனால் இந்த தன்மைகளை அது பெற்றுள்ளது. பூச்சிகளால் நடைபெறும் மகரந்த சேர்க்கையில் ஏறத்தாழ 80% மகரந்த சேர்க்கையானது தேனீக்களால் நடைபெறுகிறது. நீங்க நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் இருக்கும். இங்க வந்து அதிகமாக தேனீக்கள் தான் பூக்கள்ல உட்காந்துட்டு இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க.
தேனீக்கள் பரிணாமத்தில் அதற்காகவே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேனீக்கள் அதனுடைய கால்களில் மகரந்த துகள்களை பிடித்து கொள்வதற்கு தகுந்தாற்போல் ரோமங்கள் வளர்ந்திருக்கின்றன. அந்த ரோமங்களில் முடிகளில் மகரந்த துகள் எளிமையாக ஒட்டிக்கொள்ளும். நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா தோட்டத்துக்கு இனிமேலாவது இதுக்கு தோட்டத்தில் நம்ம செடியில பூவில் தேடி உட்காரும் போது நீங்க கவனம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட கால்களில் பாருங்க, ரெண்டு பக்கமும் மஞ்சள் மஞ்சளா ஏதோ குண்டா ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். அது முழுக்க மகரந்த துகள். ஆனா நீங்க தப்பா புரிஞ்சிக்க கூடாது, அவ்வளோ பெரிய மகரந்த துகளான்னு. அது ஒண்ணு கிடையாது. அதுல ஆயிரக்கணக்கான மகரந்த துகள் ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒட்டிட்டு இருக்கிறதுனால அது மொத்தமா தெரியுது. ஓகேவா? இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா நீங்க பிராக்டிக்கலா தெரிஞ்சுக்கலாம். அதாவது மகரந்த சேர்க்கைக்கும் தேனீக்களுக்கும் இடையிலான தொடர்பு பற்றிய இந்த விஷயத்தெல்லாம் நீங்க மேற்கொண்டு அடுத்த பெரிய வகுப்புக்கு போகும் பொழுதும் உயர்கல்விக்கு போகும் பொழுதும் இன்னும் தெளிவா நீங்க படிக்கலாம். நீர்வழி மகரந்த சேர்க்கை. நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு நீர்வழி மகரந்த சேர்க்கை, ஆங்கிலத்தில் ஹைட்ரோஃபிலி என்று பெயர். இது நீர்வாழ் தாவரங்களில் நடைபெறுகிறது. என்னன்னா இந்த நீர்வழி மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நீர்வாழ் தாவரங்களை, தண்ணிக்கு உள்ளேயே வாழக்கூடிய தாவரங்களில் இந்த நீர்வழி மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. ஏன்னா வேற வழி கிடையாது. ஏன்னா தண்ணிக்குள்ள போய் ஒரு பூச்சி மகரந்த சேர்க்கையோ காற்று மகரந்த சேர்க்கையோ நடைபெறாது. அதனால அங்க ஒரே வாய்ப்பு தான் இருக்குது, நீர்வழி மூலம்தான் மகரந்த சேர்க்கை நடைபெற வேண்டும். இவ்வகை தாவரங்களில் மகரந்த தூள் அதிக அளவில் உருவாகின்றன. ஏன்னா ஒரு தாவரத்திலிருந்து இன்னொரு தாவரத்துக்கு அந்த மகரந்தங்கள் போகணும் அப்படின்னாக்கா முன்பு காற்று வழியில என்ன சொன்னோமோ அதே தான் இங்கேயும். இப்போ மகரந்த பை வெடித்து மகரந்த துகளை வெளியேற்றின பிறகு அந்த மகரந்த துகள் தண்ணியிலேயே மிதந்துக்கிட்டு இருக்கும். அது அடுத்த தாவரத்துக்கு போய் சேரணும், சேராம வீணடிக்கப்படலாம். அதனால தான் நிறைய மகரந்த துகள்கள் உருவாகின்றன. மகரந்த தூள்கள் பெண் மலர்களில் உள்ள சூலக முடியை அடையும் வரை நீரில் மிதந்து கொண்டிருக்கும். அது அங்கேயும் இங்கேயும் அப்படியே நீரில் மிதந்துக்கிட்டே இருக்கும். இது ஓடுகிற தண்ணீர் இருக்குது, நிலையான தண்ணீரும் இருக்கிறது. இப்போ ஏரி, குளம், குட்டை இதெல்லாம் நிரந்தரமாக நிலையாக நிற்கிற தண்ணீர்கள். அதன் மீது அந்த மகரந்த துகள் அது மேலடிக்கிற அந்த காற்று இருக்கு இல்லையா, மெல்லிய காற்று, அந்த காற்றின் மூலம் அங்கேயும் இங்கேயும் இடம்பெயர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வெளியில் நீட்டிக்கொண்டிருக்கும் அந்த சூலக முடியை அது அடைந்தவுடன் கருவுறுதல் நடைபெறும். இது போன்ற நீர்வழி மகரந்த சேர்க்கைக்கான எடுத்துக்காட்டு ஹைட்ரில்லா, வாலிஸ்னேரியா. இந்த தாவரங்கள் தண்ணீருக்குள் வளர்கின்ற தாவரங்கள். எனவே இந்த தாவரங்கள் நீர் மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுகின்றன.
விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை. விலங்குகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை, ஆங்கிலத்தில் ஜூஃபிலி எனப்படும். இவ்வகை மகரந்த சேர்க்கையில் மலர்கள் விலங்குகளை கவர்வதற்காக பிரகாசமான வண்ணங்களை கொண்டவையாகவும் அளவில் பெரியவையாகவும் மிகுந்த மனம் கொண்டவையாகவும் இருக்கும். அதாவது விலங்குகளை கவர்வதற்காக, பறவைகள் அது போன்ற விலங்குகள், அணில்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னா அது கிட்ட நெருங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக, அதை கவர்வதற்காக அந்த மலர்கள் பல நிறங்களாகவும் அளவில் ரொம்ப பெரியதாகவும் பெரிய பெரிய மலர்களாகவும் மிகுந்த மனம் கொண்டவையாக, அதாவது வாசனைகளை அதிகம் வெளிப்படுத்தக்கூடிய மலர்களாகவும் இருக்கும். எடுத்துக்காட்டு, தேன் சிட்டு பறவை மூலம் கல்வாழை, கிளாடியோலி போன்ற தாவரங்களில் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அணில்கள் மூலம் இலவம் பஞ்சு மரத்தில் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. நீங்க மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்த 11, 12ஆம் வகுப்புக்கு இந்த மகரந்த சேர்க்கை பற்றி நீங்க பார்க்கும் பொழுது வவ்வால் மகரந்த சேர்க்கை, நத்தை மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய இருக்குது. அதை நீங்க அடுத்த வகுப்புக்கு போகும்பொழுது இன்னும் தெளிவாக இவற்றை படித்துக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் தாவரங்களில் கருவுறுதல் பற்றி மிக தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.